தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய்க்கு மக்களை விட மாநாடு தான் முக்கியம். விஜய்க்கு மக்களை விட மாநாடு தான் முக்கியம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் கட்சி ஆரம்பித்து 1.5 ஆண்டுகளுக்குள் 2 மாநில மாநாட்டை வெற்றிகரமாக நடத்திவிட்டார். ஒவ்வொரு மாநாட்டுக்கும் 500 கோடி ரூபாய் பிரம்மாண்டமான செலவு செய்துள்ளார். ஆனால் பொதுமக்களுக்காக எத்தனை போராட்டம் நடத்தியுள்ளார் என்று சொன்னால் ஒரே ஒரு போராட்டம். சென்னையில் அந்த ஆணவ படுகொலை தடுக்க ஒரே ஒரு போராட்டம் மட்டும் நடத்தினாப்புல. வேறு எந்த போராட்டமும் அவர் நடத்தவில்லை. 2 மாநாடு பிரம்மாண்டமாக நடத்தினார். ஒவ்வொரு மாநாட்டுக்கும் 500 கோடி ரூபாய் செலவு. அவர் 4 வருஷம் படம் நடித்தா அந்த காசு 2 மாநாட்டில் செலவு பண்ணியிருக்கார். அவர் சொந்த காசை போட்டு செலவு பண்ணாரா, வேற எவனும் காசு கொடுத்து இந்த மாநாடு நடத்தினாரான்னு தெரியல. மாநாடு நடத்துறதுலாம் வந்து விஜய் குறியா இருக்காப்லே ஒழிய மக்கள் பிரச்சனைகளுக்காக வேண்டி போராடுவதில் அவர் ஆர்வம் காட்டலை. இன்றைக்கி நீட் பிரச்சனை, நீட் எக்ஸாம் அதை ரத்து செய்யணும், அதுக்காக வேண்டி ஒரு போராட்டம் நடத்தலாம். நீ அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் வழங்கப்படலை, போராட்டம் நடத்தலாம். அரசு பள்ளி மாணவர்களுக்கு, அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் வழங்கலை, அதுக்காக வேண்டி போராட்டம் நடத்தலாம். இன்றைக்கி பரந்தூர் விவசாயிகளுக்காண்டி ஒரு போராட்டம் நடத்தலாம். கிருஷ்ணகிரியில் சிப்காட் வைப்பதற்கு விவசாய நிலங்கள் பிடுங்கப்படுது, அதுக்காக வேண்டி போராட்டம் நடத்தலாம். கனிம வளங்கள் மலைகள் வெட்டி பெயர்க்கப்பட்டு கேரளாவுக்கு கடத்தப்படுது, அதுக்காக வேண்டி ஒரு போராட்டம் நடத்தலாம். வைகை ஆற்றுல தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஆற்றுலையும் ஆற்று மணலை கடத்துகிறாங்க, அதுக்கு எதிராக போராட்டம் நடத்தலாம். நீர்நிலைகள் தூர்வாரப்படலை, அதுக்காக வேண்டி ஒரு போராட்டம் நடத்தலாம். மின்சாரம், குடிநீர், பாதாள சாக்கடை, சாலைகள் இதெல்லாம் தரமற்றதாக இருக்குது, அதுக்காக வேண்டி போராட்டம் நடத்தலாம். ஆனால் அதுக்காக வேண்டிலாம் விஜய் போராட்டம் நடத்தலை. மக்கள் பிரச்சனைகளுக்காக வேண்டி போராட்டம் நடத்தலை. காவிரி பிரச்சனைக்காக வேண்டி போராட்டம் நடத்தலாம். ஆனால் அவர் மாநாடு நடத்துறதுலையும் ரோடு ஷோ போகிறதுலையும் தான் வந்து அவர் வந்து கவனம் செலுத்துகிறார். மாநாடு நடத்தினா ரசிகர்கள் மத்தியில் ஒரு அலப்பறை ஒரு 3 நிமிஷம் பேசிட்டு ஒரு கால் மணி நேரம் அந்த ரேம்பில் நடந்து வந்து கையாட்டிட்டு போகலாம், அதில் தான் ஆர்வம் காட்டுறார். மற்றபடி மக்கள் பிரச்சனைகளை வந்து அவர் போராட மாட்டேங்கிறார். மக்கள் பிரச்சனைகளுக்காக வேண்டி போராடாத எந்த தலைவனும் வெற்றி பெற முடியாது. மக்களோடு மக்களாக உட்கார்ந்து மக்களோடு மக்களாக மக்கள் குறைகளை தீர்ப்பவன் தான் வந்து தலைவராக முடியும். இன்றைக்கி எம்ஜிஆர் வந்து சினிமாவில் இருந்தார். அவர் இந்த மாதிரிலாம் இருக்க மாட்டார். ஒரு சாமானியன் கூட போய் எம்ஜிஆரை சந்திக்கலாம். கஷ்டம் அப்படின்னு சொல்லி போய் வீட்டுக்கு நின்னா கூட சாப்பாடு போட்டு அனுப்புவாப்புல. அப்படியால் தான் எம்ஜிஆர். இன்னைக்கு சாதாரணமாக பள்ளி மாணவர்கள் மத்தியில் உட்காந்து சாப்பிட்டாரு, ஏழைகளோடு உட்காந்து சாப்பிட்டாப்புல, கிராமத்தில் ஏழைகளை கட்டிப்பிடிப்பாப்புல, ஏழைகளுக்கு இலவச உதவியெல்லாம் வழங்கினார், ஏழைகளோடு ஏழைகளாக பழகினார். அவர் திரைப்பட நடிகர் அப்படிங்கிறதுனால வெற்றி பெறல, மக்களோடு மக்களாக கலந்தார், அதனால தான் வெற்றி பெற்றார். அதை முதல்ல விஜய் புரிஞ்சுக்கணும். சும்மா இந்த மாநாடு நடத்திட்டு ரோடு ஷோ நடத்திட்டு இருந்தால் வெற்றி பெற முடியாது. மக்களுக்காக போராடுபவன், மக்களுக்காக குரல் கொடுப்பவன் தான் வந்து வெற்றி பெற முடியும்.